இந்த கார்த்திகை ஏமாத்தணும் அப்படின்ற மாதிரி அஞ்சலி துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கா. அதுவும் இல்லாம ஏற்கனவே இந்த அஞ்சலியை பத்தின உண்மைகள் எல்லாமே நம்ம இலக்கியாவுக்கு தெரியும். அதாவது அவங்கள சின்ன வயசுல இருந்தே நம்ம இலக்கியா பார்த்து தான் வந்துட்டு இருக்காங்க. அஞ்சலி எப்பவுமே திருந்த மாட்டா அப்படின்றதுல இருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கு தெரியும். பட் இருந்தாலும் இவ்வளவு தூரத்துக்கு விட்டது ரொம்பவே தப்பா போயிடுச்சு. ஏன்னா அஞ்சலி மேல இரக்கம் காட்டி இரக்கம் காட்டி கடைசியில அவ எந்த நிலைமையில வந்து நின்னுட்டு இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சீக்கிரமா கார்த்திக்கு அஞ்சலியை பத்தின உண்மைகள் தெரிஞ்சு அஞ்சலியை இந்த வீட்டை விட்டு விரட்டினா எப்படி இருக்கும் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதாவது இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஞ்சலியை வந்து இப்ப அதாவது அஞ்சலிக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது பைரவி. பைரவியை முதல்ல அந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்றதுக்காக இந்த அஞ்சலி அடுத்தடுத்த வேலைகள் எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது பைரவியை அந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னா பைரவி மேல ஒரு அதாவது பொய்யான குற்றச்சாட்டு இந்த மாதிரி எல்லாத்தையுமே வச்சா மட்டும்தான் கண்டிப்பா கார்த்திக் வந்து கோவப்படுவாரு. அதுக்கப்புறம் பைரவியை இந்த வீட்டை விட்டு விரட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இந்த இடத்துல கிரியேட் பண்றாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க ரேவதி இருந்துட்டு எப்படியாச்சும் உண்மை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடலாம் அப்படின்றதையும் தாண்டி, அதாவது இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் சேர்ந்து என்னென்ன பிளான் பண்றாங்க, எது எது பிளான் பண்றாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ பயங்கரமான பிளான் எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ரேவதி அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை கண்டிப்பா எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இல்லாம எஸ்எஸ்கேவுக்கு ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கும் ஹல்லு விட்டுட்டு இருக்கு. எந்த நேரத்துலயும் தாக்ஷாயணியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா அதாவது தனியா விட்டுறக்கூடாது, இந்த ரேவதி உண்மையா சொல்லிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள பக்கு பக்குன்னே இருக்கு. வேற வழியே இல்லை, அமைதியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேற அதாவது ரேவதி சொல்றபடி கேட்டுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எஸ்எஸ்கே தாக்ஷாயணி இவங்க ரெண்டு பேரும் அஞ்சலி கிட்ட வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்றாங்க. சீக்கிரமா எப்படியாச்சும் அந்த பைரவியை அந்த வீட்டை விட்டு வரட்டு, அப்பதான் கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்து எல்லாமே உன் பேருக்கு வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அந்த ஒரு டைம்ல என்ன பண்றது ஏது பண்றதுன்னு அஞ்சலிக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா சீக்கிரமா இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே செஞ்சா மட்டும்தான் அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியால வந்து செய்ய முடியும். ஏன்னா கார்த்திக் பேர்ல இருந்து அந்த சொத்து எல்லாத்தையுமே மாத்திட்டு கார்த்திக் அந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படிங்கிறது அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா பொறுமையா வெயிட் பண்ணிட்டு இருக்கா இந்த அஞ்சலி. அதுலயும் பைரவியை விரட்டுறதுக்கு, அதாவது பைரவி மேல வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பைரவியோட மரியாதை எல்லாத்தையுமே ஆஹ் போக வச்சு இப்போ அடுத்தடுத்த விஷயங்களை அஞ்சலி செஞ்சுக்கிட்டே இருக்கா. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ மொத்த நகை அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணம் இது எல்லாத்தையுமே இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது அந்த லாக்கர் இருக்கு இல்லையா, அதுல இருந்து அவங்க பைரவியோட ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஏற்கனவே பைரவி பயங்கரமான கோவத்துல இருக்காங்க. ஏன்னா நான் பார்த்து கொண்டு வந்து வச்ச இந்த அஞ்சலி இவளே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எதிராக திரும்பிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த அஞ்சலியா இருந்தாலும் சரி, பைரவியா இருந்தாலும் சரி, எஸ்எஸ்கே தாக்ஷாயணி இவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒரே ஜானர்ல தான் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த இவங்க அதாவது பைரவி என்ன பண்ணாங்க அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இலக்கியாவை விரட்டணும் அப்படின்றதுக்காக தான் அஞ்சலியை கூட்டிட்டு வந்தாங்க. அஞ்சலியை கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா அஞ்சலியை வச்சு இலக்கியாவை விரட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த அஞ்சலி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெத்து வெட்டு, அவளை ஈஸியா விரட்டிடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனா அது முடியாம போயிடுச்சு. இப்போ அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு அந்த சொத்தை எல்லாத்தையுமே வர வச்சுட்டு கார்த்திக் கூட நம்பிக்கையாவே இருந்துகிட்டு இந்த அஞ்சலி இருந்துட்டு அந்த சொத்தை ஆட்டையை போட்டு கார்த்திகை விரட்டணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதே மாதிரி எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணி வந்துட்டு அஞ்சலியை வச்சு கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே அவங்க ஆட்டையை போடலாம், அஞ்சலியை ஏமாத்திடலாம் அப்படின்ற மாதிரி இப்படி ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தையா ஏமாத்தணும்னு நினைக்கிறாங்க. கடைசியில எல்லாருமே இப்படி ஏமாந்து போவாங்க அப்படின்றது தெரியல. இப்போ பைரவியோட விஷயத்துல அது முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரப்போகுது. உண்மையிலேயே அது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பைரவி வந்துட்டு இந்த அஞ்சலி ஏதோ மிகப்பெரிய பிளானை போட்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவளை சுத்தி சுத்தி வாட்ச் பண்ணும்போது தான் உண்மை என்ன அப்படின்றது தெரிய வருது. அதாவது இந்த பைரவி தன்னை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்காக இந்த அஞ்சலி அடுத்ததான் நம்ம மேல போட போற ஒரு பழி என்ன அப்படின்னா இந்த திருட்டு பழி தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து எல்லா உண்மையுமே தெரியப்படுத்தணும். ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளையே இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைக்கிறாளா, அவளை முதல்ல இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம பைரவி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பைரவியும் லேசுப்பட்டவங்க கிடையாது. இதுக்கு முன்னாடி இலக்கியாவோட விஷயத்துல இலக்கியாவை விரட்டுறதுக்காக எவ்வளவோ பிளான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த அஞ்சலியும் லேசுப்பட்டவ இல்லை. ஆளு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து இருந்துட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. கடைசி என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் இந்த பைரவி வந்துட்டு, அஞ்சலி என்ன விரட்டுறதுக்கு நீ பிளான் போட ஆரம்பிச்சிட்டியா, உன்னை விரட்டுறதுக்கு நான் என்னென்ன பிளான் போட போறேன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த அஞ்சலியும் அவங்க அம்மா சிந்தாமணி ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யற வேலையை வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா கார்த்திக்கு ஆதாரத்தோட நிரூபிச்சா மட்டும்தான் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால செய்ய முடியும். அதாவது என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அஞ்சலியும் சிந்தாமணியும் வந்துட்டு அந்த நகை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இவங்க வீட்டு லாக்கர்ல இருக்கக்கூடிய நகை, பணம் இது எல்லாத்தையுமே எடுத்துட்டு போய் பைரவியோட ரூம்ல வைக்கிறாங்க. பைரவிக்கு இது தெரியாத மாதிரியும் பைரவி அப்படியே சைலண்டா நின்றுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு இந்த அஞ்சலியும் சிந்தாமணி வந்துட்டு இப்போ லாக்கர்ல பணம் இல்ல, நகை இல்ல, எங்க போச்சுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல, ஆஹ் கார்த்திக் இதை இப்படியே விடக்கூடாது, நம்ம முதல்ல போலீஸை வர வைக்கணும், என்ன நடந்தாலும் சரி எது நடந்தாலும் சரி நம்ம கண்டுபிடிச்சாகணும், அந்த திருடர் யாரு அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில வீடு முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வச்சு சல்லடை போட்டு சலிச்சு தேடுறாங்க. அதாவது யார் ரூமையும் விடுறது கிடையாது. ஏன்னா அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி பிளான் பண்ண விஷயம், அது மட்டும் இல்லாம இன்னும் பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கண்டுபிடிக்க முடியாது இல்லையா. அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பொறுமையா நடந்துட்டு இருக்கு. பைரவியும் ஏன் பொறுமையா போலீஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணி அது எல்லாத்தையுமே பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்த்திக்கு எல்லா உண்மையுமே புரிய வைக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் இந்த அஞ்சலி மே அஞ்சலி மேலையும் அதே மாதிரி இந்த சிந்தாமணி இவங்க ரெண்டு பேர் மேலையும் ஒரு கரிசன் வந்துடவே கூடாது அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சாங்க. அதே மாதிரி இப்போ இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ண மாதிரி எல்லாமே நடந்துச்சு. போலீஸ் வந்து வீடு முழுக்க தேடுறாங்க. அந்த பைரவியோட ரூம்ல இருந்து தான் எல்லாத்தையுமே எடுக்கிறாங்க. ஆனா கடைசியில நம்ம இவங்க பைரவி வந்துட்டு, கார்த்திக் இது எல்லாத்தையுமே நான் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னா நீ நம்புவியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு கார்த்திக் கிட்ட கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அத்தை இவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரத்தோட கண்டுபிடிச்சு நீங்க தான் எடுத்தீங்க அப்படின்றதுக்கான ஆதாரம் கிடைச்சிச்சு. ஏன்னா உங்க ரூம்ல தான் அது எடுக்கப்பட்டுச்சு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எடுக்காம வேற யார் எடுத்திருப்பா? அஞ்சலி எடுத்துட்டு வந்து வச்சிருப்பா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, ஆமா அஞ்சலி தான் எடுத்துட்டு வந்து வச்சா. என்ன இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்றதுக்காகவும் என்னோட பதவி எல்லாத்தையுமே அவ புடுங்கிட்டு என்னென்ன வேலை காட்டினா அப்படின்றது உனக்கு தெரியாது. அதே மாதிரி ஃபைனலா உங்க எல்லார்கிட்டயும், அதாவது இதுக்கு முன்னாடி கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்களை எப்படி இந்த வீட்டை விட்டு நம்மளை விட்டு பிரிச்சாலோ அதே மாதிரி இப்போ என்ன பிரிக்கிறதுக்கு திட்டம் போட்டுட்டான், என் மேல இந்த திருட்டு பட்டத்தை கட்டி என்ன இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் வீட்டை விட்டு வெளியே துரத்த பாக்குறா அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. என்ன அத்தை நீங்க வசமா மாட்டிக்கிறதுக்கு அப்புறமா என் அஞ்சலி மேல பழிய போடுறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் ஆஹ் இது பழி இல்ல கார்த்திக், இந்த வீடியோவை பாரு, அப்பதான் உனக்கே நல்லா தெளிவா புரியும். அஞ்சலியை பத்தி நானும் என்னென்னமோ நினைச்சிட்டேன், அவளுக்கு சப்போர்ட் பண்ணி நானும் எவ்வளவு விஷயம் செஞ்சேன் இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து. அப்படி இருக்கும்போது உண்மையிலேயே இலக்கியாவை தான் ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லி எனக்கு இப்ப நல்லா தெரிஞ்சு போச்சு. கௌதமும் இலக்கியாவும் இந்த வீடு சொத்து எல்லாமே அவங்க பேர்ல இருந்தப்போ அந்த அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொடுத்த மதி மதிப்பு மரியாதை இது எல்லாமே இருந்துச்சு. ஆனா அஞ்சலியோட கைக்கும் உன் கைக்கும் எப்போ வந்துச்சோ அப்பவே அஞ்சலி மாற ஆரம்பிச்சிட்டா. அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பிச்சிட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே, அதாவது அந்த வீடியோவை பார்த்த உடனே கார்த்திக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அஞ்சலி என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க நீ, நீ இப்படி பண்ணுவ அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ இது எல்லாமே உன்னோட பிளான் தானா? இதுக்கு முன்னாடி என் அண்ணனை என்- என்கிட்ட இருந்து பிரிச்சதுல இருந்து எல்லாத்தையுமே நீ தான் பண்ணியா? இனிமே ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த அஹ், அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. அதே மாதிரி சிந்தாமணி கையெடுத்து கும்பிட்டு என் பொண்ணை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி கதறிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த அஞ்சலியை விடவே கூடாது. ஏன்னா இவ ஒரு தப்பு பண்ணல, பல தப்பு பண்ணிருக்கா, பல பேருக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு இருக்கா. மத்தவங்களை கட்சி கூட பரவாயில்ல, ஆனா கார்த்திகே வந்து பார்த்தீங்கன்னா சொத்து புடிங்கிட்டு விரட்டணும் அப்படின்ற மாதிரி நினைச்சப்போ இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இனிமேலும் வெளியே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.